கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவின் அன்பின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். பாருங்க, இந்த ஆண்டவராக இயேசுவோட மரணம் பாடுகள் மூலமாக நமக்கு என்ன நன்மைகள் என்பதை நாம் தொடர்ந்து சிந்திக்கிறோம். இயேசு கிறிஸ்துவுடைய மரணம், அந்த ரட்சிப்பின் கிரியையினாலே நீங்களும் நானும் நீதிமான்கள் ஆக்கப்படுகிறோம். ரோமர் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் இவ்விதமாக நாம் நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்கிறோம். எப்படி? இயேசுவின் கிரியை மீது வைத்த விசுவாசத்தினாலே. அப்படி நீதிமான்கள் ஆக்கப்பட்டபடினால் நமக்கு என்ன பாக்கியம்? தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தேவனிடத்தில் சமாதானம் பெற்று, முன்ன நம்ம பகையாளிகளாக இருந்தோம், தேவனை வெறுத்தோம், தேவனுக்கு அந்நியராக இருந்தோம். ஆனால் இப்பொழுது சமாதானம். 9ஆம் வசனத்தில் இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்க, கிறிஸ்துவின் இரத்தம் நம்மை நீதிமான்கள் ஆக்கி இருக்கிறது என்று பார்க்கிறோம். அதே போல ரோமர் 5வது அதிகாரம் 19வது வசனத்தில் ஒருவருடைய கீழ்ப்படிதலினாலே, அதாவது இயேசு கிறிஸ்துவினுடைய கீழ்ப்படிதலினாலே அநேகர் நீதிமான்கள் ஆக்கப்படுவார்கள். பாருங்க, பாவிகள்ங்கிற அந்த ஸ்டேட்டஸ் மாறிடுச்சு. பாவிகள் அப்படிங்கிற அந்த நிலைமையை ஆண்டவர் மாற்றி நம்மளை என்ன பண்ணிட்டாரு? பரிசுத்தவான்கள் அப்படிங்கிற ஒரு நிலைமையை நமக்கு உருவாக்கி இருக்கிறதாக நம்ம பார்க்கிறோம். ரோமர், அதாவது எபிரேயர் 10வது அதிகாரத்தில் 10வது வசனம் இப்படி சொல்லுகிற, இயேசு கிறிஸ்துவின் சரீரம் ஒரே தரம் பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டு இருக்கிறோம். இயேசுவோட சரீரம் பலியிடப்பட்டது என்ன நமக்கு செய்து நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நமக்கு பரிசுத்தம். 1 கொரிந்தியர் 1:31 வாசிக்கிறோம், அவரே நமக்கு தேவனால் நீதியும் மீட்பும் பரிசுத்தமும் ஞானமுமானார். அப்ப நம்முடைய பரிசுத்தம் யாரு? கிறிஸ்து. ஏன்னா நாம் அவரை விசுவாசிக்கிறோம். அதே எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்துல, ஏனெனில் பரிசுத்தமாக்கப்படுகிறவர்களை ஒரே பலியினாலே இவர் என்றென்றைக்கும் பூரணப்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அது மட்டுமல்ல, 12வது அதிகாரத்திலே எபிரேயர் 12வது அதிகாரம் 14வது வசனத்திலே, பரிசுத்தமுள்ளவர்களாய் இருக்கவும் நாடுங்கள், பரிசுத்தமில்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிப்பதில்லையே. அப்ப கர்த்தரை தரிசிக்கணும்னா நம்ம பரிசுத்தமா இருக்கணும். அந்த பரிசுத்தம் எப்படி வருகிறது? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய மேல உள்ள விசுவாசத்தினாலும் அவருடைய இரத்தத்தினாலும் நம்ம பரிசுத்தமாக்கப்படுகிறோம். அதே போல எபிரேயர் 13 அதிகாரம் 12-13 வசனங்கள்ல பார்ப்போமானால், இயேசுவும் தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஜனத்தை பரிசுத்தம் செய்யும்படியாக நகர வாசலுக்கு புறம்பே பாடுபட்டார். நம்மை பரிசுத்தம் செய்யும்படியாக ஆண்டவர் இயேசு பாடுபட்டார். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கட்டட கலைஞர் இல்லைன்னா ஒரு பில்டிங் என்ஜினியரை நீங்கள் எடுத்துக்கோங்க. அவர் ஒரு கட்டடம் கட்டணும், ஒரு பங்களா கட்டுறாருன்னு வச்சுக்கோங்க. அந்த பங்களா கட்டணுன்னா அந்த இடத்தோட நிலப்பரப்பு அளப்பார். எங்கே தோட்டம் வரணும், எங்கே கார் ஷெட்டு வரணும், எங்கே கிச்சன் வரணும், எத்தனை பெட்ரூம் வரணும், எத்தனை ஹால் இருக்கணும், இப்படி எல்லாத்தையும் பிளான் பண்ணி அதை எல்லாத்தையும் முன்னதாகவே அவர் திட்டம் பண்ணிடுவார். எப்படி எப்படி இருக்கணும் அந்த குடும்பத்தார்கிட்ட கேட்டு திட்டம் பண்ணுவார். அதுக்குரிய அளவுகளை குறிப்பார். அதுக்குரிய ஒரு வரைபடத்தை தயாரிப்பார். அந்த வரைபடத்தை தயாரித்து வீடு இப்படி தான் இருக்கணும்னு முன்னதாகவே என்ன பண்ணிடுவாருங்க, தன்னுடைய மனதுக்குள்ளே ஒரு அருமையான திட்டத்தை அவர் வரையறுத்து வச்சு அந்த கட்டட வேலையை அதை முடிகிறதுக்கு, அந்த பங்களா கட்டி முடிக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகலாம், 10 மாதம் ஆகலாம், இல்லை ஒரு 1.5 வருஷம் கூட ஆகலாம். அந்த கட்டடத்தினுடைய தன்மை, பண வசதியை பொறுத்து அது வேகம் குறையிறதும் அதிகமாகிறது இருக்கு. ஆனால் அது போல ஆண்டவர் தம்முடைய இரத்தத்தை நமக்கு பலியாக கொடுக்கும்போது, தம் மரணத்தை நமக்காக ஏற்றுக்கொள்ளும் போது அவர் என்ன தரிசித்தார்? நாம் எல்லாரும் அவருக்குள் பரிசுத்தமாக்கப்பட்டவர்களாக, நீதிமான்கள் ஆக்கப்பட்டவர்களாக, அவரை விசுவாசிக்கிற அனைவரும் அந்த பாக்கியம் உடையவர்களாக இருப்போம் என்று தரிசித்து நமக்காக தம்மை தாமே ஒப்புக்கொட்டு கொடுத்திருக்கிறார். ஆகவே பிரியமானவர்களே, கிறிஸ்துவை விசுவாசிக்கிற நாம் நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறோம், பரிசுத்தமாக்கப்பட்டு இருக்கிறோம். அந்த பரிசுத்தத்திலே நாம் தொடர்ந்து அவர் நமக்கு பரிசுத்தங்கிற அந்த நிலைமையை ஏற்படுத்திட்டாரு. நாம் நடைமுறையில் அந்த பரிசுத்த வாழ்வுக்கு நம்மை அர்ப்பணித்து பாவியானவருடைய துணையோடு பரிசுத்த வாழ்வு வாழ்வோம். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.